ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகருக்காக நாற்பத்தெட்டு நாள் வந்து தைப்பூசம் இருப்போம் இல்லையா? அந்த தைப்பூசம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா நான் வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் ஆகிட்டு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நாள் விரதம் வருது. இந்த பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாற்பத்தெட்டு நாள் த ஒரு நம்ம தைப்பூசம் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பூசம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வரப்போகுது. நம்ம முருகருக்காக நம்ம மனசில் நினச்சிட்டு நம்ம விரதம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயிலாக போடுறேன். விரதம் வந்து பல முறை இருக்குங்க. நம்மளுக்கு விரதம்னா என்ன, நம்ம எது நம்மளால் செய்ய முடியுமோ அதை செஞ்சு முடிக்கிறது தான் விரதம்ன்ட்டு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த விரதம் நீங்கள் இருக்க போகிறீங்களோ அதை நீங்கள் மனசில் நினச்சி இதுதான் என்னால் இருக்க முடியும் சொல்லிட்டு நினச்சிட்டு நீங்கள் இருங்க, முருகர் ஏற்றுப்பார். திரும்பி சொல்கிறேன், பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாற்பத்தெட்டு நாள் விரதம் ஸ்டார்ட் ஆகுது. முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நாள் விரதம். இது தைப்பூசம் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஞாயிற்றுக்கிழமை ச தைப்பூசம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.